ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்தின் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்ல போகிறேன். அதாவது நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த உலக பிரகாரமான காரியங்களில் நம்ம எப்படி நடந்துக்கணும், எல்லா மக்கள்கிட்டையும் எப்படி நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், எந்த இடத்துல எதை நம்ம பேசணும், எப்படி நம்ம தப்பிக்கணும் மற்றவங்ககிட்டேருந்து, எப்படி வன்கண் மக்கள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும்னா அதுக்கு மெயின் ரீசனே வசனங்கள் தான் பிள்ளைங்களா. அந்த வசனத்தை வச்சு நம்ம கேடகமாக நம்மளை என்ன பண்ணலாம், நாம் பாதுகாத்து கொள்ளலாம். இதை வச்சு தான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதாவது ராமுவும் சோமுவும் சேர்ந்து நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸு, ஒரு 6th standard படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ரெண்டு பேருக்குமே நல்லா படிக்கிற நல்ல ஒரு திக் ஃப்ரெண்டாக நல்லா படிக்கிற பிள்ளைங்க. இந்த ராமு என்ன பண்ணுறான், அவங்க அப்பா மிலிட்ரியிலேருந்து வர்றப்போ ஒரு பெண்ணு கிஃப்டாக எடுத்துன்னு வந்து ராமுக்கு கொடுக்குறான். ஆனால் ராமு அதை கொண்டு வந்து ஸ்கூலில் எல்லார்கிட்டையும் என்னுடைய அப்பா மிலிட்ரியிலேருந்து வந்துட்டார், எனக்கு எப்படி இருக்குது இந்த பெண் வந்து எனக்கு எங்கள் அப்பா கிஃப்ட் பண்ணார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்கான். இதில் சோமுவுக்கு ஒரு வருத்தம், ரொம்ப அழகாக இருக்குது இந்த பெண்ணு. இத்தனைக்கும் பார்த்தா சோமு ரொம்ப பொறுமையானவன், அன்பானவன், பெற்றவங்களுக்கு கீழ்ப்படுகிறவன், அப்படிப்பட்ட பையன். அந்த பையனுக்கு வந்து இந்த ராமு வச்சிருக்க பெண்ணு மேலே ரொம்ப ஆசை வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணுறான், இந்த பெண்ணை எப்படியாவது நம்ம எடுத்துடணும், ஃப்ரெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அவன் கோச்சிட்டாலும் பரவாயில்ல, நம்ம களவாடினோம், ஐ மீன் திருடினோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறான். அப்படி இருக்கப்போ அவன் என்ன பண்ணியிருக்கலாம், ராமுக்கிட்ட கேட்டிருக்கலாம், ராமு அந்த பெண்ணை எனக்கு கொடுன்னு. கண்டிப்பாக ராமு கொடுத்துருப்பான், ஏன்னா திக் ஃப்ரெண்டு இல்லை. ஆனால் சோமு அவன்கிட்ட கேட்கறதுக்கு மனசு இல்லாமல் அந்த பெண்ணை திருடுறான் பிள்ளைங்களா. திருடிட்டு தனக்கும் உதவாமல் மற்றவங்களுக்கும் அது வந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்ற பயத்தில் அவன் என்ன பண்ணுறான், ஒரு மர பொந்துக்குள்ளே ஒளிச்சு வச்சிட்றான். அந்த ஸ்கூல் பள்ளி வளாகத்திலே அதை ஒளிச்சு வச்சிட்றான். இவனுக்கு ஒரே கஷ்டம். ஆனால் மிஸ்ஸு பாருங்க அவனை நோட் பண்ணுறாங்க, இந்த சோமு டிஸ்டர்பாகவே இருக்கானே, எந்த லெசன் எடுத்தாலும் உன்னிப்பாக கவனிப்பான், ராமு கவனிக்கிறான், சோமு கவனிக்கவே மாட்டேன்றானே, எதையோ பறி கொடுத்தா மாதிரி இருக்கானேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்காங்க. இவன் அவங்க மிஸ்ஸு சோமு எந்திரி, ஏன் நீ டிஸ்டர்பாக இருக்க, என்ன ஆச்சுன்னு கேட்குறப்போ பொய் மேலே பொய் சொல்கிறான் பிள்ளைங்களா. எப்படியாவது இந்த பொய்யிலேருந்து தப்பிக்கிறதுக்காக பல பொய்களை உருவாக்குறான். நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன், நான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறான். வீட்டுக்கு போனாலும் அதே சோர்வோடு காணப்படுறான். இதை அவங்க அம்மா பார்த்துட்டு, சோமு உனக்கு என்னப்பா பிரச்சனை, 2 நாளாக நீ வந்து அப்செட்டாக இருக்கியே அப்படின்னு கேட்குறப்ப அங்கேயும் எதுக்கு எதா தேவையில்லாத பொய்களை அடுக்கி கொண்டே போகிறான். அவனுக்கு மன நிம்மதியே இல்லை. போய் நேராக அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ எதையுமே பெற்றவங்கக்கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் மறைக்கக்கூடாது, நீ எல்லாத்தையும் நல்ல பிள்ளையாக இருந்தால் ஓப்பனாக சொல்லிடணும் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு அழ வந்துடுது. நேராக ராமுக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறான். அந்த பெண்ணை அவனுக்கு கொடுத்துட்றான். பாரு பிள்ளைங்களா, இந்த பொய்கள்லாம் வர்றது வந்து ஞானம் இல்லாதது தான். ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்குறப்போ அவர் அந்த ஞானத்தை தந்து புத்தியையும் அறிவையும் தந்து எல்லா வித தீமையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவார். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.